அருட்பெரும் ஜோதி. குபேர Kutuvai. ஆமாங்க, இது பேரு சொர்ண குடுவைன்னு சொல்லுவாங்க. இதைய யாரு வீட்டுல வச்சிருக்காங்களோ அவங்க வீட்டுல காசு தங்கும். இந்த குடுவைக்குள்ள நீங்க தொடர்ந்து தங்க காசுகளையோ அல்லது காசுல மஞ்சள் தேய்ச்சி Pungu தேய்ச்சி உள்ள சேர்த்தி வச்சுட்டு வரீங்களோ, இந்த Kutuvai நம்ப நம்ப உங்க வீட்லயும் காசு நம்பிக்கையோடு அதிகரிக்கும், நிறைந்து வழியும். உங்க வீட்டுல இருக்க வேண்டிய தன ஆகர்ஷண பொருட்கள்ல மிக முக்கியமான சூட்சும பொருள் தான் இந்த Kutuvai. இதைய நம்ம திருப்பதி பக்கத்துல இருக்கக்கூடிய மலையோர கிராமங்கள்ல வாங்கி மூலிகை சாப நிவர்த்தியை செய்து நம்மளோட குபேர பீடத்திலையும் அக்ஷயம் டிவைன் சென்டர்லையும் வைத்து மஞ்சள் Pungu மிக சூட்சமான பொருட்களை எல்லாம் தேய்த்து குடுவுக்குள் 5 விதமான செல்வ சூட்சம பொருட்களை வச்சு மந்திர உருவேற்றி தருகிறோம். குறைந்த எண்ணிக்கையிலே இருக்கு. கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்கள் தொடர்பு கொண்டு இந்த சொர்ண குடுவையை பதிவு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை பூஜை செஞ்சு உங்க வீட்டுக்கே அனுப்புறேன். குபேரரை வாழ்க.